முதல் ஓடியை இங்கிலாந்துக்கு வந்துட்டு சாக் கொடுத்துருக்காருங்க. நிருபர்களை சந்திக்கும் போது rohit sharma ப்ளேயிங் 11 ஒரு அல்டிமேட் அப்டேட் வந்திருக்கு. அண்ட் அலறி இருக்காங்க டீம் இங்கிலாந்து. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். இந்தியா இங்கிலாந்து மோதும் ஓடிஐ சீரிஸ் வந்துட்டு, அதாவது 3 போட்டி கொண்ட ஓடிஐ சீரிஸ் பிப்ரவரி வந்துட்டு 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு ஒரு முக்கியமான திருப்பத்தை கடைசி நிமிடத்தில் மாற்றி அமைச்சிருக்காங்க. அந்த மாற்றம் இவங்களுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்லாங்க டீம் இங்கிலாந்துக்கு. அந்த மாற்றம் என்ன, மேலும் ப்ளேயிங் 11 குறித்து 2 நகர்வை வந்துட்டு நம்ம ஹிட்மேன் rohit sharma பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகேங்க, முதல் ஓடியை வந்துட்டு ஃபெப் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஓகேவா? நாக்பூரில் நடைபெற உள்ளது. மதியம் 1:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு இளம் பிளேயர்கள் கிடையாது, எல்லாருமே வந்துட்டு சீனியர் பிளேயர் தான். rohit sharma, KL ராகுல், ரிஷப் பண்ட், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், இந்த மாதிரி பிளேயர்கள் தான் களமிறங்குறாங்க. முகமது சமி, ஓகே, பும்ரா வந்துட்டு மிகப்பெரிய இன்ஜுரிங்க. இந்த சூழலில் வந்துட்டு அதாவது T20 ஃபார்மேட்டோட ஹீரோ இங்கிலாந்தை 5 போட்டி கொண்ட T20 சீரீஸில் 4 மேட்ச் வின் பண்ண காரணமே வருண் தான். வருண் தாங்க மிரட்டல் பண்ணிட்டாரு நம்ம தமிழன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏறத்தாழ அவர் தான் player of the series award வாங்கினார். ஓகே, 22 விக்கெட் என்னமோ அள்ளியிருக்காருங்க 5 மேட்ச் ப்ளே பண்ணி. இந்த சூழலில் இங்கிலாந்தை வீழ்த்தும் ஒரே ஆயுதம் வந்துட்டு வருணா தான் இருக்க முடியும். ஏன்னா இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரை வருணோட பந்து வீச்சை எங்களால் கணிக்கவே முடியலை என்று அவங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இங்கிலாந்து பேட்ஸ்மேனும் அவங்களோட வீக்னஸ் வந்துட்டு நமக்கு ப்ளஸ். ஓகேவா? அந்த வீக்னஸை புரிஞ்சு வருண் தான் அவங்களோட மிகப்பெரிய வீக்னஸ். அப்போ வருண் டெஃபினட்டாக ஓடிஐ ஃபார்மெட்லேயும் இருந்தால் இந்த 3 ஓடியையும் இந்தியா ஈஸியாக வின் பண்ணுவாங்கன்னு புரிஞ்சு, ஆழமாக புரிஞ்சு நம்ம rohit sharma varun chakravarthyயை எடுத்திருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. டைரக்டாக ஓடிஐ ஸ்குவாடில் வருண் இடம் பிடிச்சிருக்காரு. முதன்முறையாக ஓடிஐ ஃபார்மெட்டில் வந்துட்டு வருண் ப்ளே பண்ண போகிறாருங்க. மிகப்பெரிய ஹாப்பி என்னாச்சு, ரொம்ப நெகிழ்ச்சியில் இருக்கேன். டெஃபினட்டாக உழைப்பு உழைப்பு. T20 series எந்த அளவுக்கு சாதிச்சனோ அதை விட பல மடங்கு ஓடிஐ சீரீஸ்லையும் சாதிப்பேன். என்னோட மிகப்பெரிய இலக்கு வந்துட்டு 10 விக்கெட் எடுக்கணும். அதாவது 50 ஓவர் மேட்ச்சில் ஒரே மேட்ச்சில் 10 விக்கெட் எடுக்கிறது தான் என்னோட ஒரு மிகப்பெரிய இலக்கு என்று அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. வெறித்தனமாக உழைச்சிக்கிட்டும் இருக்கார். ஓகேவா? இந்த சூழலில் வருண் வந்தார்னா டெஃபினட்டாக 3 ஓடிஐ போட்டியும் நாங்கள் கோட்டை விட்டு விடுவோம் என்றும் jos buttler வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு பேசியிருக்காரு. அதற்கு காரணம் அவரோட பந்து வீச்சு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, புரியாமல் போய் எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆக முடியாது, அந்த மாதிரி தான் அவரோட பவுலிங் எங்களுக்கு என்றும் jos buttler மரண பீதியில் வந்துட்டு கதறியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வருணோட கனவு நிறைவேறுமா? ஒரே மேட்ச்சில் 50 ஓவர் மேட்ச்சில் 10 விக்கெட் எடுப்பாரா? அண்ட் 3 ஓடிஐ மேட்சும் இந்திய அணிக்கு ஒரு முதுகெலும்பாக இருந்து இந்த சீரீஸை வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. மேலும் சற்று முன் ஒரு அப்டேட் வந்திருக்கு கைஸ். அதாவது rohit sharma சமீபத்தில் வந்துட்டு தலைவன் கேப்டன்சி பொறுப்பில் சொதப்பிக்கிட்டு இருக்கார் இல்லையா, பேட்டிங்லேயும் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. அது குறித்து பிசிஐ ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரை வந்துட்டு வெறும் பிளேயராக விளையாட வச்சுட்டு ஒரு நியூ கேப்டனை நியமனம் பண்ணலாமான்னு. நியூ கேப்டன் யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ODI format and same time அடுத்த ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியும் நடைபெற உள்ளது. நியூ கேப்டன் யாரை தேர்வு பண்ணால் ஓடிஐ ஃபார்மேட் பர்ஃபெக்டாக இருக்கும்? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.